என் அன்பு குழந்தையே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அளவற்ற இன்பத்தை நீ சந்திக்க நேரும். அப்பொழுது இந்த விநாயகனை மனமாற நினைத்து கொள்வாய். அப்பா, நீங்கள் சொன்னது அப்படியே நடந்துவிட்டது என்று என்னிடம் வந்து சொல்லப் போகின்றாய். வாழ்க்கையை மிக பெரிய பயணம் என்று எண்ணி பயப்படாதே. எல்லாமே சுலபம்தான். நான் கூறும் விஷயங்களையெல்லாம் வாழ்க்கையில் பின்பற்றினால் உன் மனமானது நிம்மதியாகவும் வாழ்வானது மகிழ்ச்சியாகவும் நிச்சயம் இருக்கும் என் குழந்தையே. எப்பொழுதும் பிறர் உனக்கு உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற நிலையிலிருந்து நீ வெளிவர வேண்டும். இறைவனின் உதவியை தவிர பிறர் செய்யும் உதவியில் அதிக நாட்டம் கொள்ளாமல் இரு. தானாக தேடி வருவதுதான் உதவி. நாமாக தேடி செல்வது பிறர் மீது நாம் ஏற்படுத்தி கொள்கின்ற எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு பல சமயங்களில் ஏமாற்றத்தை தான் உனக்கு கொடுத்திருக்கின்றது. பிறரை நம்பி நம்பி ஏமாறுவதற்காகவா நீ பிறந்திருக்கின்றாய்? நிச்சயம் இல்லை அல்லவா? உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள உன்னால் முடியும் என்று நீ நம்பு. பிறரை நம்புவதை காட்டிலும் உன்னை நம்புவது சிறந்தது. அதை செய்வதில்தான் இங்கு பலருக்கும் நாட்டமில்லாமல் இருக்கின்றது. எப்பொழுது ஒருவர் தன்னால் முடியும் என்று நினைக்கின்றாரோ அப்பொழுதே அவருடைய முதல் வெற்றியை பெற்றுவிடுகின்றார். படிப்படியாக வெற்றியை பெறுவதற்கு செயலார்வம் மிகவும் முக்கியமானது. எந்த விஷயத்தை செய்கிறோமோ அந்த விஷயத்தில் மிகுந்த ஈடுபாட்டுடனும் மிகுந்த ஆர்வத்துடனும் செய்தால் போதும், எதுவுமே கடினமாக இருக்காது. கஷ்டப்பட்டு செய்வதை காட்டிலும் இஷ்டப்பட்டு செய்தால் அது மிகவும் சிறப்பு. முக்கடலும் சங்கமிக்கின்ற இடம் எவ்வளவு சிறப்பானதோ, எவ்வளவு சக்தி வாய்ந்ததோ, அப்படிதான் முயற்சி, உழைப்பு, நம்பிக்கை இந்த மூன்றும் சேர்ந்த இடத்தில் வாழ்க்கை சிறப்பாகும். உனக்கு தேவையானவற்றை வெளியில் தேடாமல் அதை பெறுவதற்கான யுக்தியை உன்னிடம் இருந்து வரவழைத்துப்பார். அது நிச்சயம் வெளிப்படும். எங்கே நம்பிக்கை மேலோங்குகிறதோ அங்கே சிறு வளர்ச்சி கூட பேரின்பத்தை பேரிடத்தை பெறுவதற்கு வழி கொடுக்கும். நம்பிக்கை இல்லாமல் மலைமேல் நின்றால் கூட பயத்தோடு தான் நிற்க வேண்டும், கீழே தான் விழ வேண்டுமானால் நம்பிக்கையோடு கீழே இருந்தால் கூட மலையளவு உயரத்தையும் சுலபமாக எட்டிவிட முடியும். இதை சமாளிக்க முடியவில்லை, அதை சமாளிக்க முடியவில்லையே என்று புலம்புவதைக் காட்டிலும் ஏதோ ஒரு விதத்தில் அனைத்தையும் சமாளித்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று எண்ணிப்பார். தைரியம் பிறக்கும். யார் யாருடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று இறைவன் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு வைத்திருக்கின்றான். அந்த விதத்தில் உன்னுடைய எதிர்காலம் மிகவும் நன்றாகத்தான் இருக்கின்றது. எந்த ஒரு கவலையையும் நினைத்து அதிகமாக வருந்தாமல் நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடியும், அதை எதிர்த்து போராட முடியும், அதில் வெற்றி காணவும் முடியும் என்று நம்பு. நம்பினால் நல்லதுதானே நடக்கும்.
எத்தனையோ பேரை நம் வாழ்வில் அனுதினமும் சந்திக்கின்றோம். எத்தனையோ பல விதவிதமான மனிதர்களை நாம் கடந்து வருகின்றோம். சிலர் நம் மனதிற்கு பிடித்தவர்களாக, நமக்கு ஏற்றவர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் நமக்கு மனதிற்கு பிடிக்காதவர்களாக, நமக்கு ஏற்புடையத இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள் அல்லவா? அப்படி பிடிக்காதவர்களை எண்ணி அவர்களை பற்றி நினைத்து ஏங்குகின்றோமா? அப்படி இல்லை. சந்தித்தோம், பழகினோம், கடந்து வந்தோம் என்று இருக்கின்றோம். அதுபோலதான் நடக்கும் நிகழ்வுகளும் சந்திக்கின்ற சூழ்நிலைகளும். பிடித்திருந்தாலும் பிடிக்காவிட்டாலும் அவற்றை கடந்துதான் வந்தாக வேண்டும். அதை நினைத்து வருத்தப்பட்டு பலன் இல்லை. வருந்துவதால் உடலும் மனமும் கெடுமே தவிர அதனால் பலன் ஏதும் உண்டா? உன் மனதை எப்பொழுதும் எதற்கும் தயாராக வைத்திரு. உன்னையும் எதற்கும் தயாராக வைத்திரு. எதற்குமே தயாராக இருப்பவனிடம் கஷ்டம் கூட அவனுக்கு அஞ்சி அவனிடம் வராமல் சென்றுவிடும். உன்னை பற்றிய கவலைகளையோ உன்னுடைய வாழ்வை பற்றிய கவலைகளையோ மறந்து இந்த கணபதியை நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை இன்பமாக மாறும். உன் பிரச்சனைகள் எல்லாம் சற்று நேரத்தில் தீரக்கூடிய அளவிற்கு மாபெரும் அதிசயத்தை இந்த கணபதி நான் நிகழ்த்தி தருவேன். என் அருளோடு உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறும். என் அன்பு குழந்தையாகிய நீ காலங்கள் செல்வதால் கவலையோடு இருக்கின்றாய். எந்த ஒரு பலனும் இதுவரை கிடைத்தது இல்லையே என்று மிகவும் மனம் வருத்தத்தோடு இருக்கின்றாய். பலன் கிடைக்கவில்லை என்று தப்பு கணக்கு போட்டு விடாதே. உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை பலன்களும் நலன்களும் இந்த கணபதியின் அருளாசிகளோடு உனக்கு கிடைத்தபடியே இருக்கின்றது. என் அன்பு குழந்தையாகிய நீ உன் பின்னால் இருந்து செயல்படுவது இந்த கணபதி என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய செயல்பாடுகள் இப்பொழுது எல்லாம் மாறியிருப்பதை நீ உணர்ந்திருக்கின்றாய். ஒரு நிதானமும் ஒரு விவேகமும் உன்னுடைய செயல்களில் இருப்பதை நீ இப்பொழுது பார்க்கின்றாயல்லவா? அதற்கு மிக முக்கிய காரணம் என்னுடைய அருளும் ஆசிகளும் தான். முன்பெல்லாம் அவசரப்பட்டு ஏதோ ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று ஆவலாக அவசரமாக செய்து முடிப்பாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் அவற்றை பல முறை சிந்தித்து யோசித்து மனப்பக்குவத்தோடு நிதானத்தோடு ஒரு விவேகத்தோடு செயல்பட ஆரம்பித்து விட்டாய். இது போதும் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதற்கு. என் மீதான பக்தியை நீ அதிகப்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த கணபதியினுடைய துணை அதீதமாக உனக்கு கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை தைரியமாக வாழ்வதற்கு தானே தவிர சோர்ந்து போய் அமர்ந்து அழுவதற்காக அல்ல. எல்லா பிரச்சனைகளும் எல்லாருக்குமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் தாண்டி மீறி ஒரு மன தைரியத்தோடு வாழ்ந்து கொண்டுதான் வருகின்றார்கள். அதே தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள்ளும் இருக்க வேண்டும்.
வாழ்க்கையே முடிந்து விட்டது போல சோர்ந்து போகாமல் இனிதான் உன் வாழ்க்கை ஆரம்பம் என்று இன்றைய தினம் முதல் தைரியமாக தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்று முடிவெடுத்துவிடு. உன் முடிவுக்கு உறுதுணையாக நான் இருந்து உன்னை செயல்பட வைப்பேன். கஷ்டங்கள் யாருக்கு தான் இல்லை, எல்லோருக்கும் கஷ்டங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு மட்டும் இறைவன் கஷ்டத்தை கொடுத்து ரசிப்பதைப் போல நினைத்து வருந்த வேண்டாம். என் அன்பு குழந்தையே, மனித பிறவியில் இன்ப துன்பம் கஷ்ட நஷ்டம் எல்லோருக்குமே வரத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் கடந்து போகவும் தடைகளையெல்லாம் தகர்த்தெறியவும் நீ தயாராக இரு. அத்தனை போராட்டங்களும் உனக்கு வெற்றியை தானே கொடுக்கும். போராட்டமே வாழ்க்கையாகிவிட்டதே என்று நினைத்து புலம்பாதே. பூங்காவனத்தில் நீ இருந்தாலும் அந்த இடத்திலும் ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டிய நிலையும் ஏற்படத்தான் செய்யும். எல்லாமே நம் மனநிலையை பொறுத்துதான் இருக்கின்றது. அந்த மனநிலையை நீ எப்படி அணுகுகின்றாய் என்பதில்தான் உனக்கான திறமையும் இருக்கின்றது. சொல்ல வேண்டிய விஷயங்களையெல்லாம் இந்த கணபதி இன்றைய தினத்தில் உனக்கு சொல்லி இருக்கின்றேன். வருத்தப்பட்டு பலனில்லை, வாழ்ந்து கா காண்பிக்க வேண்டும் என்ற முடிவோடு இரு. சற்று நேரத்தில் என்னுடைய துணையால் உன் பிரச்சனை தீர்ந்துவிடும். அந்த பிரச்சனை ஆரம்பித்த அதே இடத்தில் முற்றும் பெறும். பல நேரங்களில் பல இடங்களில் பல விஷயங்களுக்காக ஓடோடி சென்றாய். அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது தானாக உன்னிடம் வந்து சேரும். அலைந்து திரிந்த விஷயங்கள் எல்லாம் அமைதியை பெறும். என் அன்பு குழந்தையாகிய உன்னுடைய சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு சாதகமாக மாறும். கொஞ்ச நேரத்தில் நீ சந்திக்கப் போகின்ற பெரிய மகிழ்ச்சி உன்னை முழுவதுமாக ஆச்சரியப்படுத்தும். கணபதியின் அருளால் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு நல்லதுதான் நடக்கும்.